இன்று முதல் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா எத்தனை நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பகல் நேரங்கள்ல பல மாவட்டத்துல 38 டிகிரி செல்சியஸ் முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல இயல்பிலிருந்து கூடுதலாகவே நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எந்தெந்த தேதிகள்ல மழை வரப்போகிறது அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம முன்கூட்டியே நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே இந்த ஜூன் இறுதியில ஒரு சில மாவட்டத்துல பரவலா நமக்கு மழை கிடைச்சது. உதாரணமா விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள், விழுப்புரம், கடலூர், அதை தொடர்ந்து சேலம் மாவட்டத்துல கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை போன்ற இடங்கள்ல பகுதியாக பரவலாக மழை பெய்ததை பார்த்தோம். ஆனா இது எல்லாமே ஒரு சில இடங்கள்ல மட்டுமே நமக்கு மழையானது பதிவானது. ஆனால் இன்று முதல் நமக்கு பெரும்பாலான மாவட்டத்துல, அதுல குறிப்பா வட தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் எந்தெந்த பகுதிகளில் எப்பொழுது மழை வரப்போகிறது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். நண்பர்களே, கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. லைக் பண்ணாதவங்க மறக்காம லைக் பண்ணுங்க. இன்னும் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் அடுத்து வரக்கூடிய மழை தேதிகள் உங்களுக்கு தெரிய வரும். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் இன்று முதல் மாலை மற்றும் இரவு நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். காலை மற்றும் பகல் நேரங்கள்ல பெரிதளவுல நமக்கு மழை தீவிரம் இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோவை போன்ற மாவட்டத்துல தான் பகல் நேரங்கள் மற்றும் மாலை நேரங்கள்ல மழை வாய்ப்புகளை அவ்வப்போது எதிர்பார்க்க முடியும். இதுவே நமக்கு வடகிழக்கு பருவமழையா இருந்திருந்தா நிச்சயமா நம்ம காலை மற்றும் பகல் நேரங்களே மழையை வந்து எதிர்பார்த்திருக்கலாம். ஆனா இது வந்து தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களிலேயே இந்த மழை வாய்ப்புகள் அதிகமாக காத்திருக்கக்கூடும். ஒரு சில மாவட்டத்தில் பகல் நேரங்களில் கடுமையான வெயிலுடைய தாக்கம் காணப்பட்டாலும் மழை வாய்ப்புகள் இனி கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். ஏன்னா ஜூலை 10ஆம் தேதி அல்லது 12ஆம் தேதி வரைக்குமே விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும். ஒரே நாள்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் மழை வருமான்னு கேட்டா அப்படி நமக்கு அதற்கான வாய்ப்பு இருக்காது. ஒவ்வொரு நாளும் பகுதி பகுதியாக ஒரு சில மாவட்டத்துல கண்டிப்பா மழை கிடைக்கும். எது எப்படி இருந்தாலும் ஜூலை 7ஆம் தேதிக்குள்ள நிறைய மாவட்டத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில பகுதிகளில் பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் ரொம்ப தீவிரமா இருக்கும். இப்படி இது போல மழை பொழிவு அப்படி எங்கதாங்க மழை இது மாதிரி பதிவாகும் அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம். முதலாவதாக வட தமிழ்நாடு பகுதிகள். வட தமிழ்நாடுன்னு சொன்னா அதை நம்ம இரண்டா பிரிக்க முடியும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்கள். இந்த இரண்டு பகுதிகள் முழுவதுமாகவே ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து இந்த ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகவே இருக்கும்.
அதிலும் எந்த நேரங்கள் அப்படின்னா, ஒன்று மாலை நேரத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களிலுமே கூட நமக்கு கனமழையானது வெளுத்து வாங்கும். நேரங்கள் நமக்கு முக்கியமல்ல, பெய்யக்கூடிய சரியான மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பா இந்த கூடுதல் மழை பொழிவு தான் நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா கூடுதல் மழை பொழிவோடு தான் நம்ம இந்த தென்மேற்கு பருவமழையை பார்த்துட்டு இருக்கிறோம். எந்த மாவட்டங்களிலும் தண்ணீர் பற்றாக்குறை அல்லது வந்து மழை ரொம்ப குறைவா பதிவாயிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாவட்டங்களிலும் கிடையாது. போதுமான மழை பொழிவு அவ்வப்போது நமக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு சில நாட்கள் நமக்கு மழை பெய்யாமல் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய வெயிலுடைய தாக்கத்திற்கு 2 மடங்கு மழை பொழிவும் நமக்கு வந்து பதிவாகிட்டே தாங்க இருக்கு. அதனால வட தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஜூலை 2ல இருந்து 7 வரைக்கும் இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு தீவிரமான கனமழை கிடைக்கும். அதே போல ஜூலை 2வது வாரத்திலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மழைக்கான வாய்ப்பும் இருக்கும். வெயில் மட்டுமே இருக்க போறது கிடையாது. பகல் நேரங்கள்ல நமக்கு வெயில் மட்டுமே இருக்க போறது கிடையாது, மழையும் சேர்ந்து இருக்கும். அப்படிங்கிறதுனால சற்று வெயிலுடைய தாக்கமும் இனி வரும் நாட்கள்ல கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அடுத்தபடியா உள் மாவட்டங்கள் பொறுத்தவரை வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வந்து எதிர்பார்க்கலாம். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் இடியுடன் கூடிய கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே நம்ம சொல்றோம். ஏன்னா எந்த பகுதியுமே நமக்கு மழை விடாம இருக்க போறது இல்லை. எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாகவே இருக்கும். அதுல குறிப்பா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஜூலை முதல் வாரங்கள்ல அநேக இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா உள் மாவட்டங்கள்ல பலத்த காற்று, இடி, மின்னல், கனமழை எல்லாமே இருக்கு. அதனால இந்த ஜூலை மாதங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரணமா எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா தென்மேற்கு பருவமழைங்கிறது செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்க போகுது. இன்னும் அடுத்து வரக்கூடிய இன்னும் செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் இருக்க போகிறது. பெரும்பாலான பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா சொல்லியிருக்கிறோம். அதனால வட தமிழ்நாட்டுல எல்லா பகுதிகளிலும் கனமழை எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் மிதமான மழையும் சில இடத்துல கனமழையும் இந்த ஜூலை 10ஆம் தேதிகள் வரைக்கும் பதிவாக போகுது. அதனால அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை இருக்காதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கண்டிப்பா மழை வரும். ஆனா இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எங்களுக்கு மழை வருகிறதுக்கான அறிகுறியே இல்லை அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருந்தீங்க. பார்க்கறதுக்கு அப்படிதாங்க இருக்கும். ஏதோ பகல்ல பார்த்தா வெயில் அதிகமா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி அதிக அளவுல மழை வந்து கொடுத்துட்டு போயிடும். உஷாரா இருந்துக்கோங்க. வெயிலை பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். ஜூலை 7 முதல் 10 வரைக்குமே இந்த மழை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களிலும் பதிவாகும். ஏன்னா கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய மிக கனமழை காரணமாக காவிரியில் தண்ணீர் பொறுத்த வரைக்கும் அதிகமாக திறக்கப்பட்டு வருது. ஏன்னா கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே கிட்டத்தட்ட 60,000 கன அடியிலிருந்து 70,000 கன அடி வரைக்கும் மேட்டூருக்கு திறக்கப்பட்டிருக்கு.
இந்த ஜூலை மாதத்துல தொடர்ந்து இதே போலவே கர்நாடகாவில் மழை பதிவாச்சு அப்படின்னா 1,00,000 கன அடிக்கு தண்ணீருக்கு மேலாக மேட்டூர்ல வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேட்டூர் அணையும் முழு கொள்ளளவை எட்டி இருக்கு. அதனால வரக்கூடிய மொத்த தண்ணீரும் உபரி நீராக அப்படியே வெளியேற்றப்படும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். இதனால காவிரி கரையோர மக்களுக்கு பல நாட்களாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குங்கிறத சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே போலவே இப்போ எங்க பார்த்தாலுமே இந்த காவிரி கரையோர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால தயவு செய்து அந்த பகுதிகளுக்கு குளிக்கவோ இல்லை சும்மா கூட போயிடாதீங்க. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட்டு வருது. இன்னும் இந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலும் பருவமழை தீவிரம் அடையும் போது இன்னும் அதிக அளவுல தண்ணீர் வரத்து அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். விவசாயிகள் இதை மறக்காம பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்ததாக நம்ம தென் மாவட்ட பகுதிகளை குறித்து பார்க்கணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பகுதியாக மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தென் மாவட்டத்துல வந்து எல்லா இடங்களிலும் கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியாக தான் நமக்கு மழை கிடைக்கும். அதுவும் ஒரு மிதமான மழைக்கான வாய்ப்பு தான் இருக்கு. சில இடத்துல லேசான மழை, சில இடத்துல மிதமான மழை வந்து பதிவாகும். மதுரை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் உள்பகுதிகள் முழுவதுமாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் ஒவ்வொரு நாளும் பகுதி பகுதியாக ஒதுக்கிதாங்க நமக்கு மழை இருக்கும். ஒரே நாள்ல எல்லா பகுதிகளுக்கும் தென் மாவட்டத்துல வந்து மழை பொழிவை எதிர்பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். நிறைய இடங்கள் அதை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிதான் இருக்கணும். ஏன்னா இங்க வந்து நமக்கு விடாம கனமழை வந்து பதிவாகிட்டே இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரின்னு சொல்லி இங்க வந்து நமக்கு வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பதிவாகிட்டே தான் இருக்கும். விட்டு விட்டு கனமழை இருக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால தொடர்ந்து அந்த மேற்கு திசை காற்றுங்கிறது வந்து கொண்டே இருக்கும். இதனால் நீலகிரியினுடைய மேற்கு பகுதி குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவலாஞ்சி இடங்கள், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுலாம் இடைவிடாத மழை பொழிவு இருக்கு. தேனி, தென்காசியில சில சமயங்கள் வான மேகமூட்டம், சில சமயங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை. கன்னியாகுமரியில பகுதியாக மழை பொழிவுகளும் எதிர்பார்க்கலாம். வட மாநிலங்களில் அதிக அதிக இடங்கள்ல நமக்கு பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை இருக்கு. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளிலும் பலத்த மழையானது கொட்டி தீர்க்கும். நண்பர்களை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.